வணக்கம், நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கடகராசி காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும். கடகராசி ஜென்ஸ் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா கால சக்கரத்துக்கு நாலாவது ராசி. அப்ப நாலாவது ராசி அப்படின்னும் போது நாலாம் பாவம் என்ன, சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. லவ், அன்பு நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அது கடகம். முதல்ல நான் ரிஷபம் சொன்னேன், ரிஷபத்துக்கு அடுத்து கடகம் அப்படின்னு தான் சொல்லணும். தாயை போல அன்பு, கருணை, பாசம் அதெல்லாம் நிறைஞ்சவங்க யாரு அப்படின்னா கடகராசி அன்பர்கள். சரி, அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் ரொம்ப டிபெண்டான ராசி அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்பெக்டிங் சைட்ல இருக்க ராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணை பாக்குறாங்க. இப்போ கடகராசி பையன் இவர் என்ன பண்றாரு, ஒரு பொண்ணு பாக்குறாரு. பொண்ணு பார்க்கும் போது என்ன ஆங்கிள் அந்த பொண்ணை பார்த்த உடனே ஒரு அட்ராக்ட் ஆவாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இமோஷனல் பாண்டிங். எனக்கு அந்த பொண்ணு, ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு அழகா ரொம்ப இருக்கு அதனால எனக்கு பிடிச்சிருக்கு அதெல்லாம் இல்ல. அந்த பொண்ணு ரொம்ப வசதி அதனால பிடிச்சிருக்கு அதெல்லாம் இல்ல. அந்த பொண்ணு, நான் போனேங்க, நானும் அந்த பொண்ணையும் பஸ்ல வரோம். அந்த பொண்ணு ஒரு வயசான பாட்டி வராங்க. பாட்டி வந்த உடனே அந்த பொண்ணு உட்கார்ந்து இருந்தது, அந்த பொண்ணுக்கே உடம்பு முடியல. அந்த பொண்ணு எந்திரிச்சு அந்த பாட்டியை உட்கார வைக்குது. அது அந்த மாதிரி ஒரு மைண்ட், ரொம்ப பாசமான பொண்ணா தெரியுது. அந்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசக்கார பைய பிள்ளையா தெரியுது. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி ரொம்ப சென்டிமெண்ட், ரொம்ப வந்து மத்தவங்க மேல பாசமா இருக்கவங்க, கனிவா இருக்கவங்க, கரிசனமா இருக்கவங்க, ரொம்ப கன்சர்ன்டா இருக்கவங்கள கடகத்துக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, இப்ப ஒரு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய் அடிபட்டு இருந்துச்சு. அந்த நாய் வந்து கயன் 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 கத்திட்டே இருக்கு. இந்த பிள்ளை குடுகுடுன்னு ஓடி போய் தண்ணி எடுத்து கொடுத்துச்சு. ப்ளூ கிராஸ்க்கு ஃபோன் பண்ணுச்சு. அந்த நாய் வந்து கூட்டிட்டு போனாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாங்க. இல்ல இந்த பிள்ளைய ஆட்டோ கூட்டிட்டு போய் ப்ளூ கிராஸ்ல விட்டுச்சு. இந்த மாதிரிலாம் இருக்கவங்களை வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பொண்ணுங்களை, பாசமான பொண்ணுங்களை பார்த்தா இவங்க வந்து இமோஷனலி அட்டாச் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் இவங்களோட அட்ராக்ஷன் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு இமோஷனல் பாண்டிங்கை பேஸ் பண்ணி தான் இவங்களோட அட்ராக்ஷனே இருக்கும். புரியுதுங்களா? சரி, இவங்க அட்ராக்ட் ஆயிட்டாங்க. இவங்க அந்த பொண்ணு முன்னாடி, அந்த பொண்ணு வந்து இவங்களை லவ் பண்ணும் இல்லைங்களா? இந்த பொண்ணு அந்த இவங்க இந்த பையனை அந்த பொண்ணுக்கு பிடிக்கணும். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணுனோட கேரக்டர் அனலைஸ் பண்ணுவாங்க. கேரக்டர் அனலைஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணா பிடிக்குமோ அதை சாலிடா பண்ணுவாங்க. பேசிக்கா வந்து பாருங்க, கடகம் அப்படின்னாலே நான் முன்னமே சொன்ன மாதிரி தாயை போல அன்பு. இப்ப இவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட்டா ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா ஓடி போய் உதவுற கெப்பாசிட்டி, உதவுற கேரக்டர் அப்படின்றது உண்டு. ரோட்ல அந்த நாய் அடிபட்டு இருக்கு, இவங்க ப்ளூ கிராஸ்க்கு போன் பண்றதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு போன் பண்ணிட்டு இருக்கும். இவங்க யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இவங்களே உழுந்தடிச்சுட்டு ஹெல்ப் பண்ணணும்னு விருப்பப்படுவாங்க. அதே மாதிரி இவங்க செய்ய போற வேலையை அந்த பொண்ணு செஞ்சதுனாலதான் இவங்களுக்கு பிடிச்சிச்சு. ஆக இவங்க கிட்ட இன்பில்ட்டா இருக்க கேரக்டர் அந்த பொண்ணு கிட்ட மேனிஃபெஸ்ட் பண்ணாலே போதும், அந்த பொண்ணு வந்து ஒரே முட்டா வந்து பாத்தீங்கன்னா பிளாட் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க, ரொம்ப டைம் எடுத்துப்பாங்க. ரொம்ப டைம் எடுத்துட்டு தான் யாரு அப்படின்றத அந்த பொண்ணு கிட்ட ப்ரூவ் பண்ணுவாங்க. பெருசா எக்ஸாகரேட் பண்ணி பெருசா ஹீரோயிசம் காமிச்சு அப்படிலாம் பண்ணுவாங்களா? அப்படிலாம் கிடையாது. என்னோட கேரக்டர் இது. நான் ரொம்ப நல்லவன் பேசிக்காவே, ஓகேங்களா? பேசிக்காவே நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப லவ்வபிள், ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பாசமானவன், ரொம்ப அஃபெக்ஷனேட் ஆனவன் அப்படின்னு சொல்ல. நான் பெரிய பர்ஃபெக்ஷனிஸ்ட்லாம் கிடையாது, பட் ரொம்ப அஃபெக்ஷன் ஆனவன். என்னோட நான் மத்தவங்க மேல வச்சிருக்க பாசத்தையும் அஃபெக்ஷனையும் பாண்டிங்கும் அந்த பொண்ணுக்கு காமிப்பேன், அவ்வளவுதான், சிம்பிள். நான் யாரு அப்படின்றத அந்த பொண்ணுக்கு காமிப்பேன். அந்த பொண்ணுக்கு காமிச்ச உடனே அந்த பொண்ணு ஆட்டோமேட்டிக்கா, பொதுவா வந்து பாருங்க, பொண்ணுங்களுக்கு ரொம்ப நல்லவங்களும் ரொம்ப பிடிக்கும். ஒரு பையன் இருக்கான், ரொம்ப நல்ல குணங்கள் இருக்கு அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பொண்ணுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பையனோட ரொம்ப நல்ல குணங்கள் அந்த பொண்ணுக்கு பிடிச்சி அந்த பொண்ணு லவ் பண்ண ஆரம்பிக்கும். சிம்பிள். நான் யாருன்றதை காமிப்பேன். நான் ப்ளூனா ப்ளூவா காமிப்பேன், கிரீன்னா கிரீனா காமிப்பேன், ரெட்டுனா ரெட்டா காமிப்பேன், இவ்வளவுதான். சரி, இப்ப நான் காமிச்சிட்டா அந்த பொண்ணும் என்ன வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, நானும் அந்த பொண்ணு லவ் பண்றோம். எங்களோட ரொமான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது, கெஞ்சி கெஞ்சி பேசுறது, பேபி, பாப்பா, புஜ்ஜிமா, அம்மோ, செல்லம், இப்படி எல்லாம் வந்து பேசிக்கிறது, இதெல்லாம் கடகத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க லவ் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரக்டா போய் சொல்ற கடகமும் உண்டு, தூது விட்டு அனுப்புறது அப்படியே அவங்க சொல்லுவாங்க. அவங்களோட லவ்வை வந்து இந்த பொண்ணு வந்து நம்ம ஒரு ஜெயம் ரவி சார் படம் ஹன்சிகா படத்துல பார்த்திருப்போம். அடடா இந்த பொண்ணு எவ்வளோ அழகானவ, இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிற போறவ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கா போறாண்டி அப்படின்னு அவங்க பேசுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவளே பேச சொல்லுவா. அந்த மாதிரி இவங்க வந்து பாருங்க, இவங்களோட நல்ல குணத்தை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா கொஞ்சம் தூது அனுப்புவாங்க. அட்ராக்ட் பண்றதுக்கு அப்படியும் பண்ணுவாங்க. டைரக்டா சொல்றதுக்கு பயம், டைரக்டா சொல்லவும் மாட்டாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கும் மேல அவங்களோட நல்ல குணத்தை காமிப்பாங்க, அந்த பிள்ளை லவ் பண்ணிடும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தூது அனுப்புறதுலாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இப்ப லவ் பண்றாங்க, லவ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது, கெஞ்சி கெஞ்சி பேசுறது, ரொம்ப பொலைட்டா, ஹானஸ்டா, சின்சியரா அவங்க லவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப லவ்வபிளா இருப்பாங்க, ரொம்ப கேர் எடுப்பாங்க. நடந்திருந்தா அம்மா அங்க தண்ணி இருக்குமா பாத்து வாம்மா, அம்மா இங்க வந்து மழை பெய்யற மாதிரி இருக்குமா, குடை எடுத்துட்டு வந்துருமா, ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, அம்மா மழை பெய்யற மாதிரி இருக்குமா. ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்க, ஏம்மா பிரியா அந்த பொண்ணு பேருன்னு வச்சுக்கோங்களேன், பிரியா மழை பெய்யற மாதிரி இருக்குமா, எதுக்கும் நீ அம்மா குடை எடுத்துட்டு வந்துருமா, குடை எடுத்துட்டு வராம அப்புறம் மழையில நனைஞ்சு அப்புறம் சளி பிடிச்சி ஜுரம் ஆகி உடம்பு முடியாம படுத்து அப்புறம் உனக்கு முடியலன்னா எனக்கு முடியாம போயிடும், நீ சாப்பிடலன்னா நான் சாப்பிட மாட்டேன், அப்படிதான். அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னா இவங்களுக்கு அந்த பெயினை வந்து இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அங்க அடிச்சா இங்க வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் கடகத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பொலைட்டா மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க அவங்களோட லவ்வை, ரொம்ப பொலைட்டா, ரொம்ப ஹம்பிளா, ரொம்ப ஜென்டிலா, ரொம்ப ஹானஸ்டா மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இப்படி ரொம்ப சின்சியரா லவ் பண்ணுவாங்க, ஹானஸ்டா லவ் பண்ணுவாங்க, நல்லா பாத்துக்குவாங்க. அதான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், தாயை போல அன்பு அப்படின்னு சொன்னேன். ஆக இந்த மாதிரி ரொம்ப பாசமா இருப்பாங்க. இதுல ஒரே ஒரு டிராபேக் இருக்குங்க. என்ன அப்படின்னா, நீங்க கடகமா இருக்கீங்க, கடகம் கும்பத்தை லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க.
பெருசா ஒத்து வர்றது இல்ல. 95% வந்து பாருங்க அது பிரேக்கப் ஆயிடும். காரணம் என்ன அப்படின்னா இவங்களோட எண்ண அலைகளும் அவங்களோட எண்ண அலைகளும் ஒத்தே போகாது. அப்ப கும்பம லவ் பண்ணி வாழற கடகமும் இருக்கதான் செய்யறாங்க. அவங்களோட சுய ஜாதகம் அதுக்கு மேல நான் உன் மேல வச்சிருக்க அன்பு உண்மை, சத்தியம், 100க்கு லட்சம் பர்சன்ட் உண்மை, நீ என்ன வேணா பண்ணு நான் வாழ்வேன் அப்படின்னு பெருசா ஒத்து போவாது. அதாவது கும்பம் அவங்களோட மைண்ட் செட்டுக்கு அவங்க பண்றது ரொம்ப பர்ஃபெக்ட், இவங்களோட மைண்ட் செட்டுக்கு இவங்க பண்றது ரொம்ப பர்ஃபெக்ட். எனக்கு வந்து பச்சை தான் பிடிக்கும், உனக்கு ப்ளூ தான் பிடிக்கும், நான் உன்னை பச்சை பொண்ணுன்னு எதிர்பார்க்கறது தப்பு இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒத்து வராது. பெருசா வந்து அவங்களோட எண்ண அலைகள் ஒத்து வராது. இருந்தாலும் கும்பத்தை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு காம்ப்ரமைசிங்கான லைஃப் வாழ்றவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. பெரும்பாலும் கடகத்துக்கு வந்து பாருங்க, இது வந்து I want more love, எது கொடுத்தாலும் எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்ன்றது காசு, பணம், சொத்து, வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து அதெல்லாம் இல்லைங்க, மரியாதை அதெல்லாம் இல்லை, கௌரவம் கூட பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்க. அன்பு எவ்வளவு அன்பு கொடுத்தாலும் பத்தாது. ரிஷபத்துக்கும் சரி கடகத்துக்கும் சரி. சுக்கிரன் ஆதிக்கப்பட்ட ராசி, சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி ரிஷபம். இது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற ராசி. அந்த சந்திரன் அப்படி சந்திரன் சுக்கிரன் அப்படின்னாலே லவ்வுங்க. லவ் இல்லாம உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதே மாதிரி மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும். சுயஜாதகத்துல சந்திரனையும் பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்லணும். பட் பியாண்ட் that இந்த ராசிக்குனே வந்து பாருங்க, சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் வருத்தப்படுவாங்க, பயங்கரமா வருத்தப்படுவாங்க. ஐயோ என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி வருத்தப்படுவாங்க. லவ் பிரதானமா இருக்கும், அன்பு பிரதானமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ எக்ஸ்பெக்டிங் சைடு வந்து அத எக்ஸ்பெக்டிங் சைடு நிறைய இருக்கும். அதாவது எக்ஸ்பெக்டிங் சைட்ல இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். டிபெண்ட், எனக்கு எப்பயுமே சாயறதுக்கு ஒரு தோல் தேவை. ரிஷபத்துக்கும் உண்டு, கடகத்துக்கும் உண்டு. சரிங்களா? சரி, இப்ப என்ன அன்பு கொடுத்தாலும் பத்த மாட்டேங்குது. காலையில எந்திரிச்ச உடனே எங்க வீட்டுக்காருக்கு நான் வந்து இப்ப லேடிஸும் அப்படிதான் யோசிப்பாங்க. இப்ப லேடிஸை விட்டுங்க, நம்ம ஜென்ஸை பத்தி தானே பேசுறோம். காலையில எந்திரிச்ச உடனே எங்க ஒய்ஃப்க்கு நான் காஃபி போட்டு கொடுக்குறேங்க, காஃபி போட்டு கொடுக்குறேன், சாப்பாடு செஞ்சு கொடுக்குறேன், ஆஃபீஸ் போறதுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்குறேன், எல்லாம் பண்றேன். என் ஒய்ஃப் ஒரு வார்த்தை எங்க சாப்பிட்டீங்களாங்க, நீங்க சாப்பிட்டீங்களா, நீங்க காஃபி குடிச்சீங்களா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. கேட்டா எனக்கு உலகத்தை அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. நீ காஃபி குடிச்சிங்களாங்க அப்படின்னு கேட்டாலே போதும், நான் பயங்கர சந்தோஷம் அடைஞ்சிடுவேன். நீங்க டிஃபன் சாப்பிட்டீங்களாங்க அப்படின்னு கேட்டாலே போதும், நீங்க சாப்பிடுங்கன்னு போட்டு கொடுத்தா முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரணமான எக்ஸ்பெக்டேஷனுங்க. ஆனா பெரும்பாலும் கடகத்துக்கு இதெல்லாம் கிடைக்கிறது இல்ல. கும்பத்தை கல்யாணம் பண்ணா மட்டும் இல்ல, பெரும்பாலும் கிடைக்கிறதுக்கு இல்ல. லவ் உலகத்திலேயே வந்து பாருங்க ரொம்ப கஷ்டமானது உண்மையான அன்பு தான், யாருக்குமே கிடைக்காது இல்லைங்களா? அப்ப அந்த உண்மையான அன்பு, உண்மையான லவ் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னும் போது ரிஷபத்துக்கும் பெருசா உண்மையான லவ் அப்படின்றது கிடைக்கிறது இல்ல. அதே மாதிரி கடகத்துக்கும் உண்மையான பாசம் அப்படின்றது கிடைக்கிறது இல்ல. கிடைக்காததுனால ஏமாற்றப்படுறாங்க, ஏமாறுறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஏமாந்துடுறாங்க. இப்போ ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒய்ஃப் கிட்ட ஆசை, பாசம், அன்பு, நேசம், கருணை எதுவுமே கிடைக்கல. அட நம்ம மனுஷனா கூட ட்ரீட் பண்ண ஆரம்பிக்க மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல விடு, பரவாயில்ல, நான் வந்து சின்சியரா லவ் பண்ணேன், அதனால நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நான் வாழறேன். எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, குழந்தை பிறந்தோடனே என் குழந்தை தான் எல்லாம் அப்படின்னு நினைப்பேன். கடகராசி லேடிஸா இருந்தாலும் அப்படிதான் நினைப்பாங்க, கடகராசி ஜென்ஸா இருந்தாலும் அப்படிதான் நினைப்பாங்க.
குழந்தைக்கு என்னென்னலாம் தேவை பார்த்து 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 செய்வாங்க. ஒரு இந்த அப்பானா அப்பானா எல்லாமே எங்க அப்பா மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு ரோல் மாடல் அப்பாவா இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா கடகராசி ஜென்ஸ். உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப குழந்தை வந்து இப்பதான் குழந்தைங்கன்னா சோட்டா பீம் இந்த ஈமேன் இதெல்லாம் பார்த்துட்டு தானே சாப்பிடுதுங்க, சாப்பிட மாட்டேங்குதுங்க இல்லைங்களா? இப்ப நைட்டும் சில குழந்தைங்க என்ன பண்ணும், உட்காந்து டிவி போட்டுன்னு பார்த்துட்டே இருக்கும், தூங்கவே தூங்காது. அப்ப அம்மா என்ன பண்ணுவாங்க, 8 மணிக்கு 7 மணிக்கு படுத்து தூங்கிடுவாங்க. குழந்தை முழிச்சு தனியா டிவி பாக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த குழந்தைய தூக்கி மடியில வச்சுக்கின்னு அதுக்கு எல்லா பராமரிப்பும் செஞ்சுன்னு டிவி பார்த்துட்டு இருப்பாரு. அதே சோட்டா பீமா அப்பாவும் பார்ப்பாரு. இப்படிப்பட்ட அப்பாக்கள்லாம் யாரு அப்படின்னா கடகராசி அப்பாக்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒய்ஃப் கிட்ட அஃபெக்ஷன் எதிர்பார்த்தா கிடைக்கல. பட் பியாண்ட் that என் குழந்தை தான் எல்லாம், ஒய்ஃப் தான் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கினேன், லவ் பண்ண பொண்ணு தான் எல்லாம்னு லவ் பண்ணும்போது நினைச்சேன், கல்யாணம் பண்ணிக்கிற பின்னாடி ஒய்ஃப் தான் எல்லாம்னு நினைச்சேன். அதுக்கும் மேல அவ அது லவ் பண்ணும்போதும் அது பெருசா எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கணும் வந்து பெருசா சாட்டிஸ்பாக்சன் இல்லை. ஆனா குழந்தை பிறந்தோடனே என் குழந்தை தான் எல்லாம்னு நினைக்கிறேன். நாளைக்கு குழந்தையாவது ஆறுதலா இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சுங்க, நான் பார்த்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு எந்த சொந்தமும் பெருசா வந்து நல்லபடியா அமையறது இல்லைங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, கடகராசி ஜென்ஸ் ஒரு ஆபீஸ்ல இருக்காங்கன்னா கூட இருக்க ஒர்க் பண்றாங்க பாத்தீங்களா, சக ஊழியர்கள், அவங்களுக்கு எல்லாம் கூட ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, உண்மையாவே அவங்க கிட்ட அஃபெக்ஷனா பழகுவாங்க. அவங்க வந்து பாருங்க இவங்களை ட்ராப் பண்றாங்க, இவங்க கிட்ட பொய்யா பழகுறாங்கன்னு தெரிஞ்சாலும் நான் நல்லதுதான் செய்யறேன், அது அவங்களோட குணம். இப்ப தேள் வந்து கொட்டதானே செய்யும், அதுக்காக தேள் தண்ணியில விழுந்துருச்சு நான் எடுத்து போடாம இருக்க முடியுமா? என்னோட குணம் எடுத்து விட்டுறது. அது 4 முறை கொட்டிச்சுனா கூட பரவாயில்ல, நான் எடுத்து விட்டுட்டு நான் போய் வைத்தியம் பண்ணிப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் கடகத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சோ பொதுவா கடகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க, ஒரு மெழுகுவத்தி மாதிரி மெழுகுவத்தி தன்னை வந்து அழிச்சு எப்படி வெளிச்சத்தை கொடுக்குதோ அந்த மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னை சார்ந்தவர்களை சந்தோஷமா வைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்டா அப்படின்னு சொன்னா இவங்களை வந்து மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொன்னா நீங்க கேட்கலாம், எங்க கடகத்தை பத்தி எல்லாமே பிளஸ்ஸாவே சொல்றீங்க, அவங்க கிட்ட மைனஸே கிடையாது. இருக்குங்க, உண்மையான அன்பா இருக்காங்க பாத்தீங்களா, அது ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். சொல்லணும் அப்படின்னா இது மைனஸ் சொல்ற மாதிரியே இல்லையே அப்படின்னா இருந்தா தானே சொல்றதுக்கு. ஒரு வேர்டு வேணா சொல்லலாம். இவங்க ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் கிடையாது. இப்ப சில லேடிஸ் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபெக்ஷனிஸ்டா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா கடகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க பர்ஃபெக்ஷனிஸ்ட் கிடையாது, இவங்க அஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். They very affectionate. ஒரு ரைமிங்காக சொன்னேன், இங்கிலீஷ் தப்பு அப்படின்னு சொல்லாதீங்க. ஆக்சுவலி என்னன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். கிடைக்கவே கிடைக்காத, உலகத்திலேயே எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத உண்மையான பாசம் கடகராசி அன்பர்கள் கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களை ஒரு பொண்ணு மிஸ் பண்ணுது அப்படின்னா, நான் ரிஷபத்துக்கு சொன்ன மாதிரியே தாங்க, ரிஷபம் ரொம்ப ரொமான்டிக், ரொம்ப லவ்வபிள், அவங்கள மிஸ் பண்றாங்க அப்படின்னா பெரிய முட்டாள்கள். அதே மாதிரிதான் கடகத்துக்கும் சொல்லுவேன். கடகராசி ஹஸ்பண்டை வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க, மிஸ் பண்றாங்க, அவங்க கூட வாழல, அவங்க கூட சரியா புரிஞ்சு எங்களுக்கு வந்து அந்யோன்யமான வாழ்க்கைய வாழ முடியல, அவங்க கூட நாங்க சந்தோஷமா இல்ல அப்படின்னாலேங்க இது ஒண்ணு உங்களோட சுய ஜாதகத்துல காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கலாம். அப்படி இல்ல நீங்க வந்து உங்களோட லைஃப பெருசா மிஸ் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லைங்க எங்க சுய ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு டவுட்டு, நான் வந்து புரிஞ்சுக்க எவ்வளவோ ட்ரை பண்றேன் ஆனா எனக்கு புரிஞ்சுக்கணும்னே தோண மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பா உங்களோட சுய ஜாதகத்துல காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்க ஹஸ்பண்ட் கடகமா, நீங்க ஹாப்பியா வாழலையா, தயவு செஞ்சு உங்க சுய ஜாதகத்தை பாருங்க, குடும்பஸ்தானத்தை பாருங்க, கலத்திரஸ்தானத்தை பாருங்க, அதே மாதிரி ராகு கேது எந்த பொசிஷன்ல இருக்கா அப்படின்னு பாருங்க, கலத்திரஸ்தானத்துல என்னென்ன கிரகங்கள் பாக்குறாங்கன்னு பாருங்க. அந்த கிரகங்கள் சரிங்க, இப்ப நீங்க சொல்ற மாதிரி நாங்க வந்து பாக்குறோம். எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ல வந்து ராகு இருக்கா, 7ல ராகு இருக்கா அப்படின்னா 1ல கேது இருப்பான். அது வந்து ஆப்வியஸ்லி 1ல கேதுன்னா 7ல ராகு அப்படின்றது. ராகு வந்து தனிச்சு இருக்கா, இல்ல ராகு வந்து பாபரோட சேர்ந்திருக்கா, இல்ல பாபரோட பார்வை இருக்கு, சனியனோட பார்வை இருக்கு, செவ்வானோட பார்வை இருக்கு, இப்படி இருக்குங்க எங்க ஜாதகம். எங்க ஜாதகம் எங்க ஹஸ்பண்ட் நீங்க சொன்ன மாதிரி நல்லவர் தான், ஆனா எனக்கும் அவருக்கும் ஒத்து போக மாட்டேங்குது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா கிரகாச பசிஃபை பண்ண முடியுங்க. எப்படிங்க பசிஃபை பண்ண முடியும்னா கிரகங்களுக்குன்னு சில குணாதிசயங்கள் இருக்குங்க. இப்ப சனி இருக்கா அப்படின்னா சனியை பசிஃபை பண்ண முடியும். எப்படி அப்படின்னா சனிக்கு ரொம்ப சின்சியரா, ரொம்ப ஹானஸ்டா, ரொம்ப டெடிகேட்டடா, ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனாலிட்டிஸும் ரொம்ப பிடிக்கும். அப்ப நம்ம அப்படி மாறிட்டோம் அப்படின்னா அங்க சனி பசிஃபை ஆகும். அதுக்கும் மேல கோயில்கள் இருக்கு, நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு முறைகள் பரிகாரங்கள்ல இருக்கதான் செய்யுது. பட் அந்த கிரகத்தினோட கேரக்டர் நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த கேரக்டரா நம்ம மாறிட்டோம் அப்படின்னும் போது அந்த கிரகா ஸ்பெசிஃபை ஆயிடுவாங்க. புரியுதுங்களா? சிம்பிள். ஆனா இது ஒவ்வொரு ஜாதகத்திலயும் என்னென்ன இப்படி கடகராசி ஜென்ஸ் தான் உங்க ஹஸ்பண்ட், ஆனா உங்களால ஹாப்பியா வாழ முடியல அப்படின்னா எங்க நான் கடகம் தாங்க, நீங்க சொன்ன மாதிரி எங்க ஒய்ஃபோட என்னால சந்தோஷமா வாழ முடியல. அப்ப ஒய்ஃபோட ஜாதகம் பாருங்க, என்ன ப்ராப்ளம் இருக்கு, எந்த கிரகத்தை நீங்க பசிஃபை பண்ணும், என்ன வழிபாடு பண்ணும், இதெல்லாம் பண்ணீங்கன்னா எவ்ரி திங் is பாசிபிள்ங்க. கல்யாணம் பண்ணிக்கணும். பொதுவா கடகம் அந்த கல்யாணத்தை விட்டு மீண்டு வர்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. வேண்டாம், இந்த வாழ்க்கையை தான் நான் கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. இது சாத்தியம் தாங்க astrology மூலியமா. astrology இதை வந்து நம்ம ஆஸ்ட்ரோ சைக்காலஜி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். கிரகத்தை பேஸ் பண்ணி அந்த கிரகத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளோட மன நிலைமைகளை மன நிலைய மாத்திட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஒரு ஹாப்பியான லைஃப் அப்படின்றது காத்திருக்கு. சோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்குன்னா கண்டிப்பா வந்து நீங்க உங்களோட குடும்ப ஜோசியரை பாருங்க, நீங்க ஆஸ்ட்ரோ சைக்காலஜிஸ்ட பாருங்க, அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதுக்கும் மேல எங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.